அனைவருக்கும் வணக்கம். புலனாய்வு புலி savukku shankar, புலனாய்வு புலி savukku shankar பூனை போல பம்மி கூனி குறுகி பெண் காவலர்களுக்கு மத்தியில் நடுவில் அமர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படம் ஒன்று வெளியாகி பார்ப்பவர்கள் மனதில் ஒரு நகைச்சுவையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த பெண் காவலர்கள் குறித்து தான் savukku shankar இழிவாக பேசி சிறைக்கு சென்றிருக்கிறார். இன்னைக்கு அந்த பெண் காவலர்கள் தான் savukku shankar அழைச்சிட்டு போறாங்க. பெண் காவலர்கள்லாம் சைட்ல உட்கார்ந்துருக்காங்க. நடுவுல புலனாய்வு புலி பூனை போல பம்மி உட்கார்ந்துருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது நமக்கே கொஞ்சம் சரி பாவமா இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஆனா நான் பாவப்பட மாட்டேன் savukku shankar மேல மட்டும். savukku shankar மேல மட்டும் என்னுடைய கருத்தை எல்லாரும் தெளிவா சொல்லு தெளிவா சொல்லுன்னு கேட்டிருந்தீங்க. கைதாகி இந்த அனுபவிக்கிறது பாக்குறது கொஞ்சம் மகிழ்ச்சியா தான் இருக்கு. என்னன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் seeman அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மயக்கம் போட்டு விழுந்தப்போ savukku shankarுடைய கருத்து என்ன, அவர் மயக்கம் போட்டு விழுந்தாரா நடிக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்டாப்ல.
என்ன நடந்துக்கிட்டேன் நான் வந்து ஒரு உண்மையிலே மயங்கி விழுந்தாரா நடிக்கிறாரான்னு கேட்டிருந்தேன். இதுல ஒன்றும் பெருசா.
உண்மையாவே வெயில்ல நின்னாரு அண்ணன் seeman அவர்கள். எந்த அளவுக்கு மக்கள் களப்பணியில இருப்பாரு, களத்துல நிப்பாருங்கிறது தெரியும். அந்த ஒரு காணொலி எல்லாம் எடுத்து போட்டு ட்விட்டர்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்த உடனே ஒரு வெறி ஒண்ணு ஏறுனுச்சு மக்களே. அந்த வெறியோட உச்சம் தான் இந்த காணொலியை இப்ப நம்ம பேச போறோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன விஷயத்துல சிரிச்சதா இருக்கட்டும். இப்ப அந்த சின்ன விஷயத்துல கேட்க கேட்கன்னு சிரிச்சதை எடுத்து போட்டு இந்த புகைப்படத்தை போட்டு போடுறாங்க. அதை பார்க்கும்பொழுது உண்மையாவே நமக்கு மகிழ்ச்சியா தான் இருக்கு. இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துல நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு விஷயத்துல கருத்தியெல்லாம் நீங்க எதிர்த்தாலும் பரவாயில்ல, நகைச்சுவை அடிக்காம நக்கல் அடிக்காம கிண்டல் அடிக்காம இருந்திருக்கணும். savukku shankar அவர்கள் திமுகவை ஏண்டா பகச்சிக்கிட்டோம்னு யோசிப்பதை விட நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை ஏண்டா நம்ம பகச்சிக்கிட்டோம், அவனுங்களை பகச்சிக்காம இருந்திருந்தா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நமக்கு ஆதரவா நிறைய பேர் இருந்திருப்பாங்களே அப்படின்னு யோசிக்கிறது அதிகமா இருக்கும். யதார்த்தமான உண்மை இது. நாம் தமிழர் கட்சி இளைஞர்களை தேவையில்லாம நம்ம பகச்சிக்கிட்டோம். இன்னைக்கு பாரு, நம்ம ஆதரவு இல்லாம அனாதை பையன் மாதிரி நடுத்தெருவில் நிக்கிறோம். நம்மளுடைய வாழ்க்கை வரலாறுலாம் எடுத்து போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. முதல் மனைவி, இரண்டாவது மனைவி, மூன்றாவது மனைவி, 3 கோடி ரூபாய்க்கு சொத்து, இப்படிலாம் போட்டு எடுத்து போட்டு ரொம்ப ட்ரெண்ட் பண்றாங்க. திமுக செய்யக்கூடிய இந்த பாசிச போக்கை நம்ம நியாயப்படுத்தல. ஆனா savukku shankarுக்கு இது தேவைதான். ஏன்னா இந்த திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டவர்களில் ஒருவர் savukku shankar. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னால் மூத்த பத்திரிகையாளர் மணிங்கிற நபர், savukku shankar புலனாய்வு புலி என்கிற நபர், இவர்களெல்லாம் உட்கார்ந்துகிட்டு ஊடகங்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சிகள்லயே குறைந்தபட்ச கொள்கை பிடிப்புள்ள ஒரு கட்சினா அது வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லி மூத்த பத்திரிகையாளர் அவரு மணி சொல்றாரு. அதுக்கு savukku shankar ஆமா ஆமாங்க உண்மைதான் அப்படின்னு சொல்லி ஜால்ரா போடுறாரு. நீங்க தான் ஆசைப்பட்டீங்க திமுக ஆட்சிக்கு வரணும்னு. திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த மாதிரியான பாசிச போக்குகள்லாம் நடக்கும்னு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? எங்களுக்கு நல்லா தெரியும்ப்பா. திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தாலி அறுப்பு, சங்கிலி பறிப்பு எல்லாம் நடக்கும். இது ஊர் உலகத்துக்கே தெரியும். மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா எந்த ஆட்சியில ரவுடிசம் அதிகமா நடக்குது, கொலை எந்த ஆட்சியில அதிகமா நடக்குதுன்னு கேட்டா திமுக தான் சொல்லுவாங்க. எல்லா மக்களும் சொல்லுவாங்க. மணல் கொள்ளைக்கு எதிராக போராடிய பிஓ அதிகாரி வெட்டி கொல்லப்படுறாரு திமுக ஆட்சியில தான்.
பல்லடத்துல வந்து ஒரு பத்திரிகையாளர் வெட்டப்படுறாரு திமுக ஆட்சி காலத்துலதான். இல்லீகலா ஒரு பார் நடந்ததுங்கிறத எடுத்து போட்டதுனால திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு சவுக்கு சங்கருக்கு நல்லா தெரியும். அன்னைக்கு கொடுக்குற பணத்துக்கு திமுகவுக்கு ஆதரவா பேசினாப்புல, இன்னைக்கு அனுபவிக்கிறாப்புல, அவ்வளவுதானே ஒழிய savukkushankar ஒன்றும் மக்களுக்காக போராடியோ விவசாயிகளுக்காக போராடியோ சிறைக்கு போல அவர் வந்து பெண்கள் குறித்து இழிவா பேசிட்டு போயிருக்காரு. savukkushankarக்கு ஆதரவா பேசக்கூடிய நபர்களை பார்த்து நான் கேட்கிறேன், savukkushankar இந்த சின்னம் விஷயத்துல சிரிச்சார்ல, அப்ப சவுக்கு சங்கரை கண்டித்து நீங்க ஏன் வீடியோ போடல? அப்ப போய் கேட்டிருந்தா என்ன தெரியுமா சொல்லியிருப்பாங்க, அவனா ஒரு ஆளுன்ட்டு அவனுக்குலாம் போய் வீடியோ போடணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி மழுப்பியிருப்பாங்க. அவனா ஒரு ஆளே இல்லைன்னா இன்னைக்கு சிறைக்கு போனப்ப மட்டும் ஏன் எல்லாரும் வந்து savukkushankar சவுக்கு சங்கர்னு பொழுதுன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவர் பேசுற வீடியோ, இப்ப savukkushankar ஒரு வீடியோ போறேன்னா 1 லட்சத்துக்கு மேல பாக்குறாங்க, நிறைய பேர்கிட்ட வீடியோ போய் சேருது. அப்போ சின்ன விஷயத்துல உட்கார்ந்துகிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்த பொழுது சவுக்கு சங்கரை கண்டித்து வீடியோ போட்டது நாம் தமிழரை உண்மையா நேசிக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான். மற்றவர்கள்லாம் அமைதியா இருந்துட்டு இன்னைக்கு சவுக்கு சங்கருக்கு பிரச்சனை வந்த உடனே சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்கீங்க. savukkushankar என்ன பெரிய இவரா? இல்ல கேக்குறேன், என்ன புலனாய்வு புலி மக்கள் பிரச்சனைக்காக போராடி உள்ள போயிருக்காரு. வா வீட்டுல இருக்கிற பெண்களை பத்தி savukkushankar இந்த மாதிரி பேசியிருந்தேன்னு விட்டுருப்பியா? உங்க வீட்டுல ஒரு காவலர் பெண் காவலர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு எஸ்ஐயா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப உனக்கு எப்படி இருந்திருக்கும்? யோசிச்சு பாரு கொஞ்சமாவது. savukkushankar என்னமோ அதுக்காக திமுகவின் போக்கை நியாயப்படுத்தல நானு. திமுக எப்படா கைது பண்ணலான்னு காத்துக்கிட்டு இருக்கோம், அது தொக்கா மாட்டிக்கிட்டாரு அவ்வளவுதான். தேவையில்லாம வாய் கொடுத்து மாட்டிக்கிட்டாரு அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கும் பொழுது எதுக்கு பாடி வந்து இப்படிலாம் பேசுற? நீ தான் புலனாய்வு புலியாச்சு, வேற ஏதாவது பேச வேண்டியதானே. ஏடிஜிபி அருண் அவர்கள் குறித்து அவனே ஒரு அந்த மாதிரி பையன், இவனே ஒரு இந்த மாதிரி பையன், ஏன்னா ஒரு எவ்வளவு பெரிய போஸ்டிங்ல இருக்காரு, அவரை போய் நீ அவன் பொறுக்கி பையன் இப்படி இப்படின்னு சொன்னா அவருடைய பவரை அவர் காட்டுவாரா காட்ட மாட்டாரா? ஏண்டா நீயே வந்து யூடியூபரு, உனக்கு முதல்ல சமூக வலைதளங்கள்ல ஆதரவு கிடையாது. என்னைக்கு நீ நாம் தமிழர் கட்சியை பகைச்சிக்கிட்டியோ அன்னையிலேருந்து, சின்ன விஷயத்துல எப்ப சிரிச்சியோ அன்னையிலேருந்து, நீனே முதல்ல அலுவலகத்திலே கஞ்சா பயன்படுத்துறதாக லென்ஸ் தமிழ்நாடுங்கிற சேனல்ல மதன் ரவிச்சந்திரன் எடுத்து போட்டாரு. அது எல்லாம் உங்க கூட இருக்கக்கூடிய லியோ பையன் இப்படி உட்காந்துட்டு பேசுறான், போதையில, கஞ்சா போதையில பேசவே முடியல. அந்த ரா ஃபுட்டேஜா எடுத்து மதன் ரவிச்சந்திரன் ஸ்டிங் ஆபரேஷன் மாதிரி வெளியிடுறாரு, இப்படி உட்காந்துருக்காப்புல கஞ்சா போதையில. அப்போ பண்றதெல்லாம் அயோக்கியத்தனம். தேவர் குரு பூஜை அக்டோபர் 30ஆம் தேதி இங்க இருந்து கிளம்பி போனீங்க. அங்க போய் அதிமுகவுக்கு எதிராக எல்லா மக்களும் பதிவு செய்த கருத்துக்களை ரெக்கார்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. எதுக்காக சவுக்கு மீடியாவோட அந்த பதிவை நீங்க வெளியிடல? ஏன் வெளியிடல? அதிமுகவுக்கு எதிராக எல்லாரும் பேசிட்டாங்க, அதனால அந்த வெளியிடாம அந்த ரா ஃபுட்டேஜ் அப்படியே உங்க சேனல்ல சிஸ்டத்துல வச்சிருக்கீங்க. அதை திருடிட்டு போய், அதுவும் திருட்டு திமுக தான். மதன் ரவிச்சந்திரனை மட்டும் யோக்கியன்னு சொல்ல, அவனே ஒரு திருட்டு திமுகவை சேர்ந்தவன் தான். அவன் திருடிட்டு போய் அவன் அந்த ஃபுட்டேஜை வெளியிடுறான்.
அப்போ ஒரு திருட்டு பையன், இவனும் திருட்டு பையன், அவனும் திருட்டு பையன், அது வேற விஷயம் இருக்கட்டும். திமுக மட்டும் பெரிய யோக்கியம் கிடையாது, இந்த savukku shankar யோக்கியம் கிடையாது, எல்லாம் திருட்டு திருட்டு திமுக மாதிரி தான். savukku shankar நீங்க சொல்றாரு, நான் வந்து கோவை சிறையிலேயே கொல்லப்படலாம் அப்படின்னு. செத்தா சாவு பா, ஒரு நாளைக்கு எத்தனையோ உயிர் போகுதுப்பா, அது மாதிரி உன் உயிர். savukku shankar செத்தா இப்ப என்ன, savukku shankar கூட இருக்கக்கூடிய நபர்கள் சவுக்கு சங்கருடைய மூன்றாவது மனைவிலாம் சேர்ந்தா சாவ போறாங்க? அவங்களே சாவ மாட்டாங்க, நம்ம எதுக்குப்பா சாவணும் அப்படின்னு சொல்லி நான் பேசல. ஸ்ரீமதி அவர்கள் மரணத்துல, கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனை வரும் பொழுது, ஸ்ரீமதி இறந்த பொழுது ஸ்ரீமதியோட அம்மாவே சாவுல, நீங்க ஏன் மாதேஷ் பொங்குறீங்க, நீங்க ஏன் மாதேஷ் பொங்குறீங்க அப்படின்னு சொல்லி ஆதன் தமிழ்ல உட்காந்துட்டு நம்ம சவுக்கு புலனாய்வு புலி பேசினாரு. இங்கிருந்து புலனாய்வு புலி கள்ளக்குறிச்சிக்கெல்லாம் போயிருக்காரு. போய் அங்க வந்து கள்ளக்குறிச்சியில ஸ்கூல்ல எல்லாம் விசாரிச்சிருக்காரு. விசாரிச்சதுல புலனாய்வு புலிக்கு தோன்றுனது என்ன அப்படின்னா, அவங்க லவ் பண்ணியிருக்காங்க, தற்கொலை தான் பண்ணிக்கிட்டாங்க. உட்கார்ந்துகிட்டு என்னென்ன பேசுனையோ பேசுன, இன்னைக்கு அனுபவி ராஜா கோவை சிறையில் நான் கொல்லப்படலாம், உன் ஒரு உயிருக்காகலாம் நாங்க வந்து கத்திட்டு இருக்க முடியாது. அங்க வந்து நெய்வேலியில விவசாயிகள் போராடும் பொழுது, ஏன்பா அங்க ஒரு 100 விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்கிறதுனால ஒட்டுமொத்த சென்னை நகரத்தையும் இருளில் மூழ்க விடலாமா? ஏன்பா புலனாய்வு புலி, நீ ஒருத்தன் ஜெயில சாவுறங்கிறதுக்காக நாங்க எல்லாரும் கஷ்டப்படலாமா சொல்லு? நீ செத்தா எனக்கு என்ன, நீ செத்த எங்களுக்கு என்ன சோறு இல்லாம போகுதா அப்படின்னு சொல்லி பேசுனா எப்படி இருக்கும்? அநாகரிகமா நான் பேசுறேன், இப்படிலாம் ஒரு இரக்கமற்று பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு தோணும்ல. சத்தியமா நான் அந்த அளவுக்கு இரக்கமற்ற மனம்லாம் கிடையாது மக்களே. savukku shankar வெளியில் வந்தாலும் வேஸ்ட், அவனை பேசவே விடக்கூடாது. என்ன பேசிட போற? அதிகபட்சம் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவா பேச போற, மக்கள் எங்கேயாவது போராடிட்டு இருக்காங்கன்னா அந்த மக்களுக்கு எதிராகவே பேச போற. பாட்டாளி மக்கள் கட்சி போராடி அங்க கலவரம் ஆகுது நெய்வேலியில. அங்க வந்து பாத்தீங்கன்னா பாமக போராட்டம் அறிவிக்கிறாங்கன்னா முதல் நாளே அன்புமணி ராமதாஸை கைது பண்ணணும், அவங்க செஞ்ச எந்த ஒரு விஷயமும் கலவரம் இல்லாம முடிஞ்சது கிடையாது அப்படின்னு சொல்லி பாமக மக்களுக்காக போராடிட்டு இருக்கு. அந்த பாமக மேல கருப்பு கரங்களை savukku shankar பூசினார். சரி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதல் நாளே கைது பண்ணிட்டா கலவரம் வராதா? அம்மையார் ஜெயலலிதாவே ராமதாஸ் அவர்களை கைது பண்ணி பார்த்துட்டாங்க. அங்க வட தமிழகத்துல ஒரு பஸ் கூட ஓடல. அதனால வாய் இருக்குன்ட்டு என்ன வேணாலும் பேசிட முடியாது. இப்ப ஐயா வந்து சும்மா இப்படி ஒரு இளைஞர்களை அப்படி தூண்டி விட்டாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தை ஏதாவது சொல்லிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், savukku shankar வீடே இருக்காது, சவுக்கு மீடியாவே இருக்காது. அந்த அளவுக்கு பாமக சேர்ந்தவங்க நொறுக்கிடுவாங்க. வாய் இருக்குன்ட்டு என்ன வேணாலும் பேசிட முடியாது. கொஞ்சம் அறத்தின் பக்கம் நின்று பேசணும். தனியா எங்கேயாவது ரோட்ல மாட்டிட்டோம்னா என்ன பண்ணுவேன் சொல்லு? அங்க மக்களுக்காக போராடிட்டு இருக்காங்க, விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, சோறு எங்க இருந்து திம்ப? நல்லா தின்னுபிட்டு தானே கால் மேல கால் போட்டுட்டு மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டை பரம்பரை உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. சோஃபாவோட உட்காந்துட்டு கால் மேல கால் தூக்கி போட்டுட்டு உட்காந்துக்கிறது, சிரிக்கிறது அப்படியே நக்கலா நையாண்டியா. என்ன ஆச்சு பாத்தியா? காலம் ஒரே மாதிரி இருக்காது.
என்னைக்கும் தன்னை நேசித்து தனக்கு பார்வையாளர்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொஞ்சமாவது உண்மையா இருக்கணும். முழுமையா உண்மையா இருக்க முடியலன்னா கூட உனக்கு பணம் தேவை, பணம் சம்பாதிக்க அலையிற, தப்பு இல்லை. மக்களுக்காக கொஞ்சம் உண்மையா இரு, நேர்மையான கருத்துக்களை பேசு. எந்த இடத்துலயும் எல்லா இடத்துலயும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாக மட்டும்தான் savukku shankar பேசியிருக்காரு. ஏதாவது ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, மக்களுக்கு ஆதரவாக பேசியிருக்காருன்னு சொல்லுங்க. கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி பிரச்சனையில என்ன நிலைப்பாடு? ராம்குமார் பிரச்சனையில என்ன நிலைப்பாடு? தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல எல்லா இடத்துலயுமே அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவாக தானே savukku shankar பேசியிருக்காரு. அப்படியேப்பட்ட savukku shankar இருந்தா என்ன, இல்ல சிறையில இருந்தா என்ன, வெளியில இருந்தா என்னன்னு கேட்கிறேன். அது நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. அவர் ஜெயிலே இருந்துட்டு போட்டுப்பா, வெளியில வந்து தேவையில்லாம சில பொய்யான கருத்துக்கள் எல்லாம் பேசிக்கிட்டே இருக்கிறதுக்கு அவர் ஜெயிலே இருக்கட்டும். நன்றி, வணக்கம். பெண் காவலர்கள் சிறப்பா பார்த்துப்பாங்க savukku shankar.